நாம கடைசி வீடியோல இன்டர்னல் பேக்கேஜிங் பத்தி கத்துக்கிட்டோம். பல வகையான இன்டர்னல் பேக்கேஜிங், எஃப் அண்ட் பி வகைக்கு தொடர்புடைய பேக்கேஜிங் சில பொதுவான வழிகாட்டுதல்களை பார்த்தோம். பேக்கேஜிங் தொடர்பான சேத சிக்கல்களை அடையாளம் காணவும், கண்காணிக்கவும் மற்றும் சரி செய்யவும் எப்படின்றதை இந்த வீடியோல கத்துக்கலாம். செயல்படக்கூடிய பகுதிகளை கண்டறிந்து அதன் மூலம் ஏதேனும் சேதங்களை குறைக்க சேத தரவுகளிலிருந்து நுண்ணறிவுகளை எப்படி பெறுவது அப்படின்றத பார்ப்போம். பேக்கேஜிங் தொடர்பான சேத சிக்கல்கள் கையாளுதலில் உள்ள படிகள் என்ன? வாங்க கண்டுபிடிக்கலாம். முதல் படி, தயாரிப்பு நிலை சிக்கல்களை சரிபார்க்க வேண்டும். அனைத்து ஸ்டாக் கீப்பிங் யூனிட்டுகளுக்கும் இது போன்ற ஒரு அட்டவணையை உருவாக்க விற்பனையாளர்களுக்கு ஆலோசனை வழங்கலாம். எஸ்கேயு நிலையிலும் மொத்த அளவிலும் சேத சதவீதத்தை கணக்கிட இதை பயன்படுத்தவும். மொத்த சேதமடைந்த ஆர்டர்களை மொத்த அனுப்பப்பட்ட ஆர்டர்களால் வகுத்து அதை நூறால் பெருக்குவதன் மூலம் இதை செய்யலாம். ஒவ்வொரு தயாரிப்பின் சேத சதவீதத்தையும் மற்ற தயாரிப்புகளுடன் ஒப்பிடவும், மேலும் மொத்த அளவில் சதவீதத்துடன் ஒப்பிடவும். மற்றவற்றை விடவும் சராசரியை விடவும் சதவீதம் அதிகமாக இருக்கும் தயாரிப்புகளை அடையாளம் காணவும். சேதத்திற்கான காரணத்தை அடையாளம் காண இந்த தயாரிப்பு மற்றும் அதன் பேக்கேஜிங் பத்தி மேலும் தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது படி, அதிக சேத சதவீதத்துடன் தயாரிப்புகளை அடையாளம் கண்ட பிறகு லாஜிஸ்டிக்ஸ் லெவல்ல கவனமா பார்க்க வேண்டும். விற்பனையாளர்கள் பல seller network பார்ட்டிசிபென்ட் அல்லது மூன்றாம் தரப்பு ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் பார்ட்னர்களை பயன்படுத்தினால் ஒரு குறிப்பிட்ட லாஜிஸ்டிக்ஸ் seller network பார்ட்டிசிபென்ட் அல்லது ஆஃப் நெட்வொர்க் பார்ட்னர் மட்டத்தில் சிக்கல் உள்ளதா என்பதை கண்டறிய அவர்கள் பின்னாடி வர இந்த டேபிள் சார்ட்டை உருவாக்கலாம். மொத்தமாக அனுப்பப்பட்டது, மொத்த சேதம், சேதத்தின் சதவீதம். இது ரொம்ப சிம்பிள். உங்கள் சிக்கலை கண்டுபிடித்ததும் அது குறித்து விவாதித்து ஒரு தீர்வை கண்டறியவும். அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் லாஜிஸ்டிக்ஸ் seller NP அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் பார்ட்னரை டீஆக்டிவேட் செய்வதுதான் லாஸ்ட் ஆப்ஷன். மூன்றாவது படி, பேக்கேஜிங் சிக்கல்களை சரிபார்க்கவும். படி ஒன்றில் அடையாளம் காணப்பட்ட தயாரிப்புகளுக்கு சிக்கலானது லாஜிஸ்டிக்ஸ் seller network பார்ட்டிசிபென்ட் அல்லது ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் பார்ட்னருக்கு குறிப்பிட்டதாக இல்லாவிட்டால் தயாரிப்பின் உடையும் தன்மை மற்றும் எடையின் அடிப்படையில் பேக்கேஜிங் தரத்தை சரிபார்க்கவும். வெளிப்புற மற்றும் இன்டர்னல் பேக்கேஜிங் இரண்டும். நீங்கள் முன்னேற்றத்தின் பகுதிகளை கண்டால் சிக்கல்களை தீர்க்க மாற்றங்களை செய்யுங்கள் அல்லது பேக்கேஜிங்கை மேம்படுத்தவும். இதோட இந்த லேர்னிங் செஷன் முடிவுக்கு வந்துட்டோம். பேக்கேஜிங் தொடர்பான சேத சிக்கல்களை எப்படி கண்டுபிடிச்சு டிராக்செய்து சரி செய்வது என்பதை நாம கத்துக்கிட்டோம். சேத தரவுகளிலிருந்து தகவல்கள் கொண்டு செயல்படக்கூடிய பகுதிகளை கண்டறிஞ்சு அதன் மூலம் சேதங்களை குறைக்கணும். எங்களோட அடுத்த வீடியோல ஒரு பொருளை அனுப்புவதற்கு முன் செக்லிஸ்ட் எப்படி உருவாக்குவதுன்னு கத்துக்கலாம். இது எல்லாத்த பத்தியும் இங்க நீங்க கத்துக்கலாம்.